நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போது தான் நான் போடக்கூடிய காணொலிகள் உடனுக்குடன் கண்டு நீங்கள் பயன்பெற முடியும் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் வசீகர சக்தி. வசீகர சக்தி உள்ளுணர்வு ரேகை, இதான் தலைப்பு. வசீகர சக்தி உள்ளுணர்வு ரேகை, சரிங்களா? இப்ப மனம் சந்திரன், இசை சங்கீதம் மெஸ்மரிசம் ஜோதிடம் இதெல்லாம் அவங்களுக்கு சிறப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து உள்ளம் சந்திரன்ல இருந்து அப்படியே புதன் மேட்டுக்கு அப்படியே வானவில் மாதிரி போகும். இது சந்திர ரேகை தான். சந்திரன் முழுக்க முழுக்க சந்திரன் சம்பந்தப்பட்டது, மனம் சம்பந்தப்பட்டது. அதாவது அழகுணர்ச்சி நிறைந்தவராக இருப்பார்கள், தெய்வீக உணர்வு நிரம்பியவர்களாக இருப்பார்கள், ஆன்மீகத்தில் சிறந்தவராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் பார்த்த மாத்திரத்திலேயே அந்த நபரை பார்த்தால் ஒரு வசீகரம், ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கும். உள் உணர்வு, அவர்களுடைய உள்ளம் நல்லதாக இருக்கும். மேலே வந்து கரடுமுரடா இருக்கும். பெண்களாக இருந்தால் நல்ல ஒரு கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு தெய்வீக உணர்வு, தெய்வீக சக்தி இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ஆண்களுக்கும் அதே போல் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. சரிங்களா? பொதுவாகவே வசீகர சக்தி உள் உணர்வு ரேகைனாவே இந்த புதன்மேட்டுக்குரிய புத்திசாலித்தனம், சந்திரமேட்டுக்குரிய ஒரு உள் உணர்வு செவ்வாயோட சேர்ந்து போகுது இல்லையா? இந்த மூணும் சேர்ந்த உடனே உள்ளம் வந்து ஒரு பக்குவப்பட்டு ஒரு நல்ல ஒரு திறமையாக வந்துடும். இந்த புத்தி ரேகை நல்லா இருந்துச்சுன்னு வச்சுங்க, ஒரு நபரை பார்த்தவுடன் இவர் இப்படிப்பட்டவர் தான் அந்த உள்ளத்திலிருந்து ஒரு அப்படியே ஒரு சக்தி வெளிப்படும். இவரை பார்த்த உடனே இவர் எப்படிப்பட்டவர் நினைச்சா அப்படியே அதுக்கு பதில் வரும். இவர் இந்த மாதிரி செஞ்சிருக்காரு, இன்னது செய்கிறாரு, இன்னது செய்ய போறாரு அப்படிங்கிறது. இன்னும் சொல்லப்போனால் கனவில் கனவு கண்டு எதிர்காலத்தில் இதெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்றாங்க பாருங்க. அது வந்து தெய்வீக ஒரு அருள் சக்தி, அருள் ரேகைன்னு சொல்லலாம். இது வந்து சந்திர ரேகை. சந்திர ரேகை வசீகர சக்தியுட ஒரு உள் உணர்வு ரேகை. பொதுவாகவே பார்க்கும்போது, வெளியில பார்க்கும்போது அவங்கள பார்த்தா ஒரு சாதாரண ஒரு மனிதர் மாதிரி தான் தெரிவாங்க. அவங்களுக்கு தெய்வீக சக்தி இருக்குங்கிறது தெரியாது. ஆனால் ஒரு கவர்ச்சி இருக்கும், ஒரு வசீகரம் இருக்கும். அதாவது ஒரு முகத்தை பார்த்தா ஒரு சாந்தமான ஒரு தெய்வீகமான ஒரு கலை இருக்கும், ஆன்மீக நாட்டம் இருக்கும். அதாவது இந்த உலக வாழ்க்கையில் அவ்வளவா ஒரு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். உலக வாழ்க்கையும் இருக்கும், ஈடுபாடு அதிகமாக இருக்காது.
வெளியில பார்க்கும்போது சாதாரணமான ஒரு நபராக தெரிவார். ஆனால் உள்ளத்தில் அவர்களுக்கு உள் உணர்வு நல்லா இருக்கும். சரிங்களா? மெஸ்மரிசம், சங்கீதம், இசை, மெஸ்மரிசம், ஜோதிடம் இதெல்லாம் நிறைய அவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரேகை இருந்ததுன்னா இந்த வளையம், அதாவது அருள் ரேகைன்னு சொல்லுவோம், சுருள் ரேகைன்னு சொல்லுவோம், சந்திர ரேகைன்னு சொல்லுவோம். இந்த ரேகை இருந்தால் உங்களுக்கு உள்ளம் சிறப்பாக இருக்கும், உள் உணர்வுகள் அபாரமான ஒரு சக்தி இருப்பதற்கு வாய்ப்புண்டு, வசீகர சக்தி இருக்கும். அவங்களுக்கு கிடைக்காதது எதுவுமே கிடையாது. எல்லாமே A to Z, பொன் பொருள் எல்லாமே அதுவாக வந்து சேருவதற்கு வாய்ப்புண்டு. வேண்டாம் வேண்டாம்னாலும் வந்து சேர்ந்துரும். ஏன்னா அவங்களுடைய உள் உணர்வு, ஒரு நபரை பார்த்த உடனே நீ இப்படி இது பண்ணியா, இதை பண்றியா, இதை பண்ண போற அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா அந்த ஒரு மனம் வந்து அவங்களுக்கு அது ஒரு பூரிப்படையக்கூடிய ஒரு வசீகர சக்தி இருக்கும். ஆன்மீக உணர்வு, இந்த உலகத்துல என்ன நடக்க போகுதுங்கிறதே கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா? இந்த உலகம் இப்போ எப்படி இருக்கு, இனிமே எப்படி நடக்க போகுது, இப்போ நான் ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துல இது மாதிரி நடக்க போகுது, ஒரு நல்லது நடக்க போகுது, ஒரு கெட்டது நடக்க போகுது, உள் உணர்வு, ஒரு வசீகர சக்தி. இந்த கையை பார்க்கணும். இந்த புத்தி ரேகை நல்லா சிறப்பாக இருந்து இந்த சந்திர ரேகையும் நல்லா சிறப்பாக இருந்துச்சுன்னா அவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும், ஒரு வசீகர சக்தி இருக்கும். அவங்க சொல்றது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாக்கு பலிதம் நிறைய இருக்கும். வாக்கு பலிதம் ஜோதிடர்களுக்கு வாக்கு பலிதம் மிகவும் முக்கியமானது. அதே மாதிரி மெஸ்மரிசம், புதுசாக தெரியும், ஒரு ஒரு மேஜிக்லாம் பண்ணுறாங்க, ஒரு உயிரை உண்டு பண்ணுவாங்க. அப்படியே ஒரு கரிச்சிப்பு மடக்கி போட்டு ஒரு உயிர் வரும். அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு இந்த ரேகை இருக்கும். அதே மாதிரி சங்கீத வித்துவான்கள் இறைவனை மனமுருக பாடி இறைவன் நேராகவே அவர்களுக்கு காட்சி கொடுப்பது போல் அவர்களுக்கு ஒரு தோன்றும். அந்த இறைவனை பார்த்து பாடக்கூடிய ஒரு நபர்களுக்கு இந்த இது இருக்கிறது. இசை வல்லுநர்கள், இசையாலேயே கடவுளை காணக்கூடிய ஒரு பக்திமான்களுக்கு இந்த ரேகை இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ஆன்மீகவாதிகளுக்கு, தெய்வ சக்தி நிறைந்தவர்களுக்கு சாதாரணமாக தெரிவார்கள். அவர்களுக்கு ஒரு வசீகர சக்தி இருப்பதற்கு வாய்ப்புண்டு, உள் உணர்வு இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ஒரு பெண்களாக இருந்தாக்க பார்க்கும் போதே அவங்க முகத்தில் ஒரு தெய்வீக ஒரு அருள், ஒரு கடாட்சம் தெரியும். ஒரு ஒரு நல்ல ஒரு ஹெல்பிங் மைண்டு, ஒரு நல்ல ஒரு குணம். ஒரு நபரை பார்த்தோன்னா எப்போ இதை செய்ப்பா அப்படின்னா அது உடனே அவங்களுக்கு நடந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சித்திப்பதற்கு வாய்ப்பு உண்டு. உள் உணர்வு, உள்ளம் நல்லா இருக்கும். அந்த மாதிரி இருந்து நிறைய சேவைகள் செய்வார்கள். மக்களுக்கு வரவங்களுக்கு எல்லாமே ஒரு சன்னியாசி மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் இருப்பவர்களும் வாய்ப்பு உண்டு. ஆனால் அவங்க சொல்றது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிக சிறந்த ஜோதிடர்களுக்கு இந்த மாதிரி ரேகை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது மேஜிக் கலைஞர்களுக்கு, அந்த மாதிரி பில்லி சூனியம், இந்த மாதிரி ரேகை தவறாக இருக்கும்போது இந்த ரேகையில் தவறுதல் இருக்கும் பொழுது இந்த புதன் மேட்டிலேருந்து சந்திர மேட்டு வரைக்கும் வந்து புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா நல்ல ஒரு அருள் சக்தி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரேகையில் ஆரம்பத்தில் ஒரு தீவு இருக்கும். இந்த மாதிரி தீவு இருந்ததுன்னா தூக்கத்தில் நடக்கிற ஒரு வியாதி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரேகை சின்னதாக இருக்குது சார். இந்த ரேகை இப்படி செவ்வா மேட்டோடைய முடிஞ்சிடும். செவ்வா மேட்டோடைய இப்படி முடிஞ்சு இப்படி வந்ததுன்னா அவர்களுக்கு தவறுதலாக பணத்திற்காக வேண்டி நிறைய மேஜிக், அதாவது இந்த பில்லி சூனியம் மெஸ்மரிசம் இந்த மாதிரி செஞ்சு வாழ்க்கையில் ஒரு நல்ல பொருளை சேர்த்து விடுவார்கள். ஆனால் அவர்களுடைய இறப்பு வந்து அவருடைய கர்மாவின்படி இறப்பு சரியில்லாமல் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி ரேகை வரும்போது தவறுதலாக அவர்கள் பணம் சம்பாதிக்கணும்னு நோக்கத்தில் பாவத்தை சேர்த்துருவாங்க, பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரேகை நல்லா இருந்ததுன்னா அருள் சக்தி நிறைய இருக்கும், ஆன்மீக சக்தி நிறைய இருக்கும், வசீகர சக்தி நிறைய இருக்கும், பொன் பொருள் அதுவாக வந்து சேர்ந்து விடும். குறையொன்றும் இல்லாத வாழ்வு, மனதளவில் அவர்கள் சந்தோஷமாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ஒருத்தங்களை பார்த்தோன்னே நேராக பார்த்தா தெரியவே தெரியாது இவர்களுக்கு அருள் சக்தி இருக்காது. அந்த கை ரேகையை பார்த்தோன்னே கை வந்து பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணும். ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கும், ஒரு வசீகர சக்தி இருக்கும். அந்த முக தோற்றம் இதெல்லாம் வந்து ஒரு அருளே வடிவான ஒரு தெய்வ வடிவ தெய்வ கடாட்சம் மகாலட்சுமி போன்று, இல்லை ஒரு சன்னியாசிக்கு உரிய ஒரு ஆண்னா பார்த்தாக்கா அப்படியே ஒரு தெய்வீக ஒரு எந்த வேஷ்டி எந்த காவி உடை உடையும் உடுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு வெள்ளை ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் ஒரு பார்க்கறதுக்கு ஒரு சாத்வீகமான ஒரு சன்னியாசி மாதிரி ஒரு மன உணர்வு தோன்றும், ஒரு வசீகர ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கும். அவர்கள் இசை மேதையாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு, சங்கீத வித்வானாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அதாவது கலைத்துறை, நடனம், நடிப்பு இதெல்லாம் வந்து ஒரு தெய்வீக கலை, தெய்வீக அம்சம் பொருந்தியவராக, வசீகர சக்தி உடையவராக, பொருள் பொன் பொருள் சக்தி நிறைந்தவராக இருப்பதற்கு வாய்ப்பு. இந்த மாதிரி ரேகை உங்களுக்கு புதன் வீட்டுக்கும் சந்திரன் வீட்டுக்கும் ரேகை இருக்கான்னு பாருங்க. இது சந்திர ரேகை, வசீகர சக்தி உடைய ரேகை, உள் உணர்வு ரேகை. ஆன்மீகவாதியாக இருப்பவர்களுக்கு, அருள் சக்தி உள்ளவர்களுக்கு உள் உணர்வு சிறப்பாக இருக்கும். கனவு கண்டு நிறைய நல்லது மக்களுக்கு செய்யக்கூடிய நபராக, மக்களுக்கு தொண்டு உள்ளம் ஆன்மீக மடாதிபதிகளுக்கு இருப்பதற்கு வாய்ப்புண்டு. நிறைய தொண்டு உள்ளம் உள்ளவர்களுக்கு இருப்பதற்கு வாய்ப்புண்டு. சார் எனக்கு தெய்வ சக்தி இருக்கா, தெய்வம் எனக்கு வந்து பேசுமா அப்படின்னா இந்த அருள் ரேகை இருந்ததுன்னா தெய்வ சக்தி இந்த உலகத்தில் உலக வாழ்க்கை இல்லாமல் வேறொரு உலகம், அதாவது ஒரு கற்பனை கதை, கவிதை, கட்டுரை கற்பனையிலேயே மிதந்துகிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஆன்மீகம் என்பது ஒரு மனித உலக வாழ்க்கைக்கு அப்பாற்பட்டு ஒரு தெய்வ சக்தி, ஒரு வசீகர சக்தி இருப்பதற்கு வாய்ப்புண்டு. உங்க கையை பாருங்க, இந்த மாதிரி இந்த அருள் ரேகை இந்த சந்திர மேட்டுக்கும் புதன் மேட்டுக்கும் சந்திரன் மேட்டுக்கும் இப்படி வானவில் மாதிரி இந்த ரேகை இருந்ததுன்னா உங்களுக்கு ஆன்மீக எண்ணம் இருக்கும், ஆன்மீக நாட்டம் இருக்கும், வாழ்வில் நன்மை செய்து வாழ்வில் உயர வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.